கேரளாவில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் சபரிமலை கோயிலின் பாரம்பரியத்திற்கு குந்தகம் விளைவித்தவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி உறுதிபட கூறியுள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதில் திருவனந்தபுரம் தாம்பரம் இடையேயான அம்ரித் பாரத் ரயில் உள்ளிட்ட மூன்று அம்ரித் ரயில் சேவைகள் அடங்கும். தமிழ்நாடு வழித்தடத்தில் இயக்கப்படும் அம்ரித் பாரத் ரயில் குழித்துறை, நாகர்கோவில், வள்ளியூர், நெல்லை, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, சேலம், ஈரோடு, திருப்பூர் ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயில் சேவை மூலம் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, தெலங்கானா மற்றும் ஆந்திர மாநில பயணிகள் பெருமளவில் பயன்பெறுவர். மேலும் திருச்சூர் குருவாயூர் இடையே புதிய பயணிகள் ரயிலையும் பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி இன்று இங்கு ஒரு புதிய ஆற்றலையும் ஒரு புதிய நம்பிக்கையையும் தான் காண்பதாக கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழுக்கு முன்பு குஜராத்தில் பாஜக ஒரு சிறிய கட்சியாக இருந்ததாக கூறிய பிரதமர், தற்போது திருவனந்தபுரத்தில் வெற்றி பெற்றது போலவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் பாஜக முதல் முறையாக அகமதாபாத் மாநகராட்சியில் வெற்றி பெற்றது என்றார். தற்போது கேரளா நம்மை நம்பி நம்முடன் இணைந்துள்ளது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
लेकिन मैं आपको बड़ी मजबूती के साथ, तथ्य और तर्क के साथ मेरी इस बात की ताकत क्या है वो बताना चाहता हूं। उन्नीस सौ सत्तासी के पहले गुजरात में बीजेपी एक हाशिए की पार्टी थी, अखबार में दो लाइन भी नहीं छपती थी। सत्तासी में पहली बार भाजपा ने अहमदाबाद म्युनिसिपल कॉरपोरेशन में विजय प्राप्त की, जैसे आज आपने तिरुवनंतपुरम में विजय प्राप्त की है।
கேரளாவில் விரைவில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக ஆட்சிக்கு வந்தால் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்கம் திருடப்பட்ட விவகாரத்தில் விரிவான விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார்.